Hi friends, good morning. பாருங்கள், இன்றைக்கி வந்து லஞ்சு பாக்ஸ் ரெசிபி வந்து சொரக்காயும் மொச்சக்கொட்டையும் போட்ட சாதம், பச்சை மொச்சை இது. இதுக்கு வந்து தாளிச்சு விட்ருக்கு. மண் சட்டி வச்சு வெங்காயம், தக்காளி, பூண்டு, வரமிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு விட்ருக்கேன். இப்போ நல்லா அது வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சொரக்காய் எடுத்து அதில் போட்டுக்கலாம். சொரக்காயும் மொச்சையும் அதிலேயே போட்டு நல்லா வதக்கலாம். ஏன்னா இப்போ இது வந்து வேகணும் நல்லா, அதுக்காக வந்து நம்ம இப்படியே செஞ்சுருவோம். இப்பயே போட்டு வதக்கி விட்டோம்னா அது வந்து சாதத்தோடு சேர்ந்து வெந்துடும். நான் ஒன்றே கால் டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். ஒன்றே கால் சொம்பு மூ ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணின்னு சொல்லி கணக்கு பண்ணி வச்சுருக்கோம். மஞ்சத்தூள், உப்பு எல்லாமே தேவையான அளவு போட்டாச்சு. இப்போ இதை நல்லா வதக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் போட்டு நல்லா அதோடையே வதக்கி விடுவோம். வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து அரிசி நல்லா கழுவி கால் டம் கால் சொம்பு தண்ணி இதில் ஊற்றிருக்கேன். ஒரு சொம்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சொம்பு வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு சொம்பு வந்து மூணு டம்ளர் தண்ணி பிடிக்கும். நான் ஒன்றே கால் டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த தண்ணியை தூக்கி இதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா அரிசியில் இருக்க கால் ட கால் சொம்பு தண்ணி அதில் ஊற்றிட்டு ஒரு சொம்பு தண்ணி அதில் ஊற்றிடுறேன் நான். அப்போ தான் வந்து அரிசி நல்லா குழஞ்சி வேகும். நல்லா வெந்தால் தான் சாதம் நல்லாயிருக்கும், சாப்பிட முடியும். பாருங்கள், இது இப்படியே கொதிக்கட்டும். கொதிச்சோடனே அரிசியை போட்டு மூடிடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதி வர ஆரம்பிக்குது. நல்லா கொதிக்கட்டும், அரிசி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ ஊற வச்சுருக்க அரிசி எடுத்து அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அரிசியெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சட்டிக்கு மட்டும் இந்த அளவு தண்ணி இருக்கணும். நிறைய தண்ணி இருந்தால் தான் வந்து சீக்கிரம் சுண்டாது, சாதம் நல்லா குழஞ்சி வேகும். இப்போ இதை நம்ம மூடி வச்சுக்கலாம். பாதியாகவே மூடி வைப்போம், பொங்கிரும் இல்லைன்னா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வெந்து வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு இன்னொரு தாட்டி மூடி வச்சுருவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்துடுச்சு சாதம். சுரக்காய் சாதம் ரொம்ப அருமையாக வந்திருக்கு பாருங்கள். காயெல்லாம் நல்லா வெந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்கணும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தம்மில் வைப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாதம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அடுத்து இட்லி ஊற்றி மல்லி சட்னி செய்யலாம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம சூப்பரான சுரக்காய் சாதம் நல்லா தக்க தக்கன்னு ரெடி ஆயிடுச்சு. மல்லி சட்னிக்கு வதக்கி வச்சாச்சு, இட்லி ஊற்றியாச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மற்றும் ஒரு வீடியோவில் உங்கள் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிவா. பாய்.